வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்கள் லட்சுமணன் வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் பதினெட்டாம் தேதியிலேருந்து இருபத்தி நாலாம் தேதி வரை எப்படி இருக்க போதும். எப்போதும் சொல்கிறது தான், வாரத்துக்கு வந்து வார ராசி பலன் பார்க்கும்போது லக்னத்துக்கு பார்ப்பதை விட ராசிக்கு பார்ப்பது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் வந்து மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் என்ன தசா புத்தி அந்தரங்க நடக்குதோ அதை நோட் பண்ணி வச்சுட்டு அதையும் மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். துலாம் ராசி. ஸோ துலாம் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அது சுக்கிரன் வந்து ராசியிலே ஆட்சி பலத்தோட இருக்கும்போது நல்ல கான்ஃபிடன்ஸ் இருக்கும். ஸோ பெரிய இடங்களில் வந்து சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்களை வந்து கொஞ்சம் இது பண்ணுவீங்க. வேலையில் வந்து நல்ல ஏற்றங்கள், நல்ல மாற்றங்கள். அடுத்த லெவலுக்கு அதுக்கான விஷயங்கள், வேலை விஷயத்துக்காக கொஞ்சம் அலைச்சல்கள் நிறைய பேருக்கு இரு இருப்பதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. ஸோ இது யாருக்கெல்லாம் நடக்கும் அப்படின்னும்போது துலா லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க வந்து வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல மாற்றங்கள் இருக்கும். கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர தசா புத்தி அந்தரம் நடக்கணும் கண்டிப்பாக இதே தான் நடக்கும். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு என்ன தசை நடக்குதுங்கிறத கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், சரிங்களா? மற்றபடி இரண்டில் செவ்வாய் ஆட்சி பலத்தோட இரண்டு ஏழு. ஸோ ஆட்சி பலத்தோடு இருக்கிறது பார்த்திங்கன்னா குடும்பத்தில் சின்ன சின்ன கலகங்கள் வருவதற்கான வாய்ப்பு. ஏன்னா இரண்டாம் அதிபதி புதன் வந்து மூன்றில் இருக்கும்போது இரண்டு மூன்று ஒரு பரிவர்த்தனை அந்த மாதிரி விஷயங்கள், அதாவது இரண்டு மூன்று சம்மந்தப்பட்ட சின்ன கலகங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கணும். ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ என்ன நடக்கும் அப்படின்போது நமக்கு தெரியாமல் கேமரா வைக்கிறது, ஃபோனை ரெக்கார்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தாங்க. ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது உங்களது ராசியில் வந்து புதனுடைய ச ராசி அதிபதியாக போகும்போது கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். சில பேருக்கு வந்து வெளி மாநிலம், வெளி நாடு செல்வதற்கான வாய்ப்புகள், அந்த ஒப்பந்தங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான். மூன்றில் வந்து கிட்டத்தட்ட சூரியன் பதினொன்றாம் அதிபதி வந்து மூன்றில் இருக்கும்போது நல்ல வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்புகள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பட் ஆனால் அதுக்கான அலைச்சல்கள் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். யாருக்கெல்லாம் துலா லக்னமாக இருந்து சூரிய தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள், நிறைய மாற்றங்கள் இருக்கும். பெரிய பெரிய மாற்றங்களை நோக்கி போவாங்க. ஸோ நல்ல மாற்றங்கள், ஃப்யூச்சருக்காக நிறைய போராட்டங்கள் இருந்தாலும் அது நல்ல வளர்ச்சியை நோக்கி போகுன்றது தான் உண்மையான விஷயம். அதே இடத்துல வந்து புதன் இருக்குது. ஸோ புதன் வந்து ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி வந்து மூன்றில் இருக்கும்போது வேலை வேலை சம்மந்தமான விஷயங்கள், வெளிநாடு சம்மந்தமான விஷயங்களை வந்து கொஞ்சம் பிரயாணங்கள் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. அதுவும் கேதுவுடைய சாரத்தில் இருக்கும்போது திடீர் திடீர்னு ஒரு மூட் ஆஃப் இந்த மாதிரி விஷயங்களும் கண்டிப்பாக இருக்கும். அப்பாவுக்கும் உங்களுக்குமே வந்து நிறைய சின்ன சின்ன கருத்து பேதங்கள், அம்மாவுக்கும் உங்களுக்குமே நிறைய கருத்து பேதங்களை அம்மா கோச்சிட்டு போகிறதில்ல, நீங்கள் அம்மா கிட்ட கோச்சிட்டு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ இது யாருக்கு நடக்கணும் போது துலா லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கு இது மேஜராக நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. நான்காம் அதிபதியான சனி. ஸோ நான்காம் அதிபதியான சனி வந்து உங்களுக்கு வந்து ஐந்தில் இருக்கும்போது தாய் தாய் சார்ந்த விஷயங்கள் நல்ல டெவலப்மெண்ட், நல்ல ஒரு க்ரோத் இருப்பதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. நல்ல ஒரு பணம் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லாவே இருக்குது. ஸோ அதில் வந்து சொத்துக்கள் வா வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குது. ஐந்தில் வந்து சனி வந்து ஆறாம் அதிபதியுடைய சாரத்தில் போகும்போது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். மற்றபடி குழந்தைகள் அடுத்த கட்டத்திற்கு போகிறது, அடுத்த லெவலில் வந்து முன்னேறி போவதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாகவும் குதூகலமாகவும் இருப்பதற்கான வாய்ப்புகள். பூர்வீக சொத்துக்கள், பூர்வீக சம்பந்தமான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆறாம் அதிபதி ஸோ ஆறாம் அதிபதி குரு வந்து ஏழில் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் இருக்கும். ஆறில் உள்ள கிரகம் ராகு வந்து புதனுடைய சாரத்தில் இருக்கும்போது யாருக்கெல்லாம் வந்து வெளிநாடு போகணும் அப்படின்னு நினச்சிருந்தாங்களோ வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடு சம்மந்தமான விஷயங்கள் விசா வர்றது, மற்றபடி வந்து ஒரு இடம் மாற்றம், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு வேற்றுமொழி பேசுகிற ஒரு இடமோ வெளி மாநிலங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாக. இது யாருக்கெல்லாம் நடக்கும் அப்படின்போது ஏழாம் துலா லக்னமாக இருந்து ராகு தசா புத்தி அந்தரம் நடக்குது, அவங்களுக்கு கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் அதிபதி செவ்வாய் வந்து இரண்டில் இருக்கும்போது நல்ல கணவன் மனைவி உறவுலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்களும் ரொம்ப சிறப்பாக நடப்பதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குது. பட் ஆனால் சின்ன சின்ன கலகங்கள், யாராச்சும் ஏதாச்சும் சொன்னோம்னா அதை மைண்டில் வச்சுக்கிட்டு அதை போட்டுக்கிட்டு உருட்டிக்கிட்டு ஐயோ ஐயோ குழப்பிக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது. அதெல்லாம் தூக்கி போட்டு வேலையாகிறத பார்க்கணும் போதே தேவையில்லாத விஷயத்தை வந்து என்ட்ராகாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி எட்டாம் அதிபதி சுக்கிரன் உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது தேவையில்லாத ஒரு மனக்கலக்கங்கள் உங்களுக்கு தேடி யாராச்சும் மூளையை போட்டு குழஞ்சிட்டு தான் இருப்பானுங்க. பட் இருந்தாலும் அது பெரிய பாதிப்பை தராது. காரணம் என்னென்னா அது ஏழு உள்ள குருவுடைய சாரத்தில் போகும்போது பெரிய எஃபெக்ட் எதுவுமே இருக்காது. அதனால் சந்தோஷமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஒன்பதாம் அதிபதியான புதன் வந்து மூன்றில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சில பேருக்கு வந்து வெளிநாடு செல்வதற்கான, யாருக்கெல்லாம் வந்து துலா லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்தரங்கள் நடக்குதோ அவங்களுக்கு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. தொழில் ரீதியான விஷயங்கள், ஸோ தொழில் ரீதியான விஷயங்கள்லாம் இந்த வாரம் வந்து உங்களுக்கு பெரிய லாபங்களை தருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுவும் சந்திரன் போது நிறைய மாற்றங்கள், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்க முடியாது, அதுக்கு மேலே உங்களுக்கு எந்த ப்ராப்ளம் இருக்காது. நல்ல ஏற்றங்களையும் நல்ல லாபங்களையும் தருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. லாபாதிபதி சூரியன் மூன்றில் இருக்கும்போது நல்ல ஒரு வளர்ச்சி, ரொம்ப சந்தோஷங்கள், குதூகலங்கள் எல்லாமே இருக்கும். பட் இருந்தாலும் அது கேதுவுடைய சாரத்தில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களை கொடுக்கணும் போது கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, கொஞ்சம் வந்து இந்த வீடு பராமத்துக்காக செலவு பண்ணுறது, டாக்குமெண்டேஷன், புதிய ஒப்பந்தங்களுக்காக கொஞ்சம் அலையிறது, இந்த மாதிரி அலைச்சல்கள் சில நேரங்களுக்கு ஏற்படலாம். ஸோ அதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயந்தான். ஸோ எல்லாமே வளர்ச்சிக்கான விஷயமாக நம்ம தான் மாற்றிக்கணும். ஸோ நல்ல ஒரு விஷயத்தை நம்ம நோக்கி பிரயாணப்பட்டோம்னா கண்டிப்பாக வா வாழ்க்கையில் நம்ம அடுத்த கட்டத்திற்கு போவதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதனால் மனதார வந்து அதுக்கு வந்து பிரார்த்தனை அவசியம். ஸோ மனதார இறைவனை நோக்கி பிரார்த்தனை பண்ணும்போது சிறப்பான பலன், நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்குங்க. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து நான் எப்போதும் சொல்கிறது தான் பிரார்த்தனை. ஸோ இந்த பிரார்த்தனை என்ன சார், எப்போ பார்த்தாலும் பிரார்த்தனை பிரார்த்தனைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, என்ன திறக்க போதுங்கன்னு நீங்கள் சொல்கிறது புரியுதுங்க. ஸோ என்னை பொறுத்தவரை வந்துங்க லைஃப்பில் வந்து அப்பா அம்மா இவங்கெல்லாம் வந்து ஒரு காலகட்டம் வரை தான் நம்ம கூட வருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் லைஃப் லாங் நம்ம கூட வரப்போகிறது நமது இறைவன் தான். ஏன்னா எல்லா விஷயத்தையும் வந்து நம்ம எல்லார்ட்டையும் வந்து பகிர முடியுமானா பகிர முடியாதுங்க. ஏன்னா வந்து சில விஷயங்களை நண்பர்கள்ட்ட பழகும்போது நம்மக்கிட்ட ரொம்ப கரிசனமாக கேட்குற மாதிரி கேட்டு பின்னாடி சிரிச்சிடுவாங்க, ஏ இவ்வளோ தெரியுமா அவனை பற்றி அப்படின்னு சொல்லி சிரிச்சிடுவாங்க. ஸோ எல்லாத்தையும் எல்லா விஷயத்தையும் பகிர முடியாது. மனைவிக்கிட்டேயே கூட எல்லா விஷயம் பகிர முடியும், பகிர முடியாதுன்னு தான் உண்மையான விஷயம். ஸோ அப்போது நமக்கு ஒரு ஆள் தேவை. அப்போ இறைவன்றது ரொம்ப முக்கியமான விஷயங்கள். ஸோ இதில் வந்து எனக்கு நல்ல ஒரு கருத்தை சொன்னது யாருன்னா, எனக்கு ஒரு குருவாக இருந்தார். ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரசன்ன ஜோதிடத்தில் வந்து ஒரு பெரிய ஆளுங்க. ஸோ அவர் வந்து பெரிய ஆள். ஸோ அவர் வந்து அவர்கிட்ட ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணி பெரிய லெவலில் வரும்போது மகாதேவர் ஐயர் அவர் பேர், நீங்கள் போய் கூகுளில் டைப் பண்ணி பாருங்கள், மகாதேவர் ஐயர் நடிச்சிங்கனாலே தெரியும். ஸோ அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அவருடைய கிளாஸ்லாம் நடந்தது ஒரு மூன்றரை நாட்கள் வந்து அதை தங்கி இருந்து படித்தோம். ஸோ படித்து அதை கேட்கும்போது அவர் எல்லாமே சொல்லி கொடுத்து அது பிரசன்னத்தை பற்றிலாம் சொல்லியிருந்தார். ஸோ அந்த மாதிரி படிக்கும்போது கிளாஸ் முடிஞ்சு எண்டிங் ஆகும்போது அவர் விஷயத்தை சொன்னாருங்க. அது வந்து எங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்தது. ஏன்னா அங்கே தங்கி இருக்கும்போதே எல்லோரும் அவருக்கு வந்து ஒரு எழுபத்தஞ்சி ப்ளஸ் செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் இருக்கும். அங்கே இருக்கவங்க சொல்கிறாங்க, அங்கே தங்கி இருக்கும்போது நம்ம பார்த்த விஷயம், அவர் காலையில் ஒரு மூணு மணிக்கெலாம் எழுந்திரிச்சிடறாருங்க. மூணு மணிக்கு எழுந்துச்சி அந்த வயசுலேயும் வந்து குளிச்சுட்டு அவர் உட்காந்து பிரார்த்தனை, பூஜை, புனஸ்காரம் எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணிடுறாரு. அதை பார்த்தே சொன்னாங்க, என்ன மனுஷனையா இந்த வயசுலேயும் ஏஞ்சி காலையில் ஏஞ்சி இது பண்ணுறாரு, நம்மளாம் ஒரு ஆறு மணிக்கு எந்திரிக்கிறதுக்கே வந்து தடுமாறுறோம் அப்படிங்கிற லெவலில் வந்து பேசினாங்க. பட் ஆனால் அந்த கிளாஸஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அவர் ஒரு ஸ்பீச் கொடுக்கும்போது சொன்ன விஷயம் தான் ரொம்ப பிரமிப்பான ஒரு விஷயம். ஸோ அவர் என்ன சொன்னார்னா, நான் வந்து ஜோதிடன், நான் வந்து ஒரு பிரசன்ன ஜோதிடன், நான் வந்து பிரசன்னம் ஆருடம் இதெல்லாமே கோயில்களுக்கு இதெல்லாமே பண்ணிட்டு கொடுக்குறேன். பட் இருந்தாலும் இது எல்லாத்துக்கும் மேலே நான் வந்து என் ஜாதகத்தை தொட்டே வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பது வருஷம் ஆகுது அப்படிங்கிற விஷயத்த சொன்னாருங்க. ஒரே ஷாக் ஆயிடுச்சு, என்ன சார் சொல்கிறீங்கன்னு. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து காலையில் எழுந்து என்னோடய குலதெய்வம், என்ன இஷ்ட தெய்வம் இதெல்லாம் நான் பூஜை பண்ணிடுவேன். என்னோடய பூஜை புனஸ்காரங்களை வந்து நான் கைவிடுறதே கிடையாது. கிட்டத்தட்ட வந்து அது எத்தனையோ ஏழரை சனி வந்திருக்கு, ஜென்மகுரு வந்திருக்கு, என்னென்னோ வந்திருக்கு. பட் எதுவுமே என்னை பாதிக்கலை. காரணம் என்னென்னு, எனது பூஜை என்னோட இருந்தது, என் தெய்வம் என்னோட இருந்து என்னை எல்லாத்துலேயும் காப்பாற்றுச்சுன்னு சொன்னாருங்க. ஸோ அந்த விஷயம் வந்து எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். ஸோ அந்த மாதிரி விஷயங்களில் வந்து அவ்வளோ பெரிய ஆள் வந்து அவ்வளோ பெரிய விஷயத்த சொல்லும்போது எனக்குலாம் பிரமிப்பாக இருந்தது. நீங்களும் கடைப்பிடிங்க. ஏன்னா வாக்குப்பளிதம் வரணுன்னாலும் சரி, டே டு டே லைஃப்பில் வந்து எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் இறைவனிடம் சரணடைஞ்சால் கண்டிப்பாக வந்து அது பெரிய லெவலில் கொண்டு போகணும் தான் உண்மையான விஷயம். நிறைய பேர் வந்து நம்ம என்ன நினைக்கிறோன்னா, இதை வந்து சும்மா நீ இது செஞ்சால் இது வரும், இது செஞ்சால் எனக்கு அது கிடைக்கும் அப்படின்ற லெவலில் தான் போகிறோம். பட் அந்த மாதிரி வியாபாரம் இறைவன்கிட்ட பேசாதீங்க. மனதார இறைவனை வந்து சரணடைங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு அடுத்த லெவலில் வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் நமக்குள்ளவே அந்த இறைவன் ட்ராவல் ஆகிறத நம்ம வந்து உணர முடியும். ஸோ பண்ணி பாருங்கள், சிறப்பான வாழ்க்கை உங்களுக்காக காத்திருக்கு. இது என்ன திசை நடக்குது, என்ன இது இருக்குது, அதை பற்றிலாம் கவலையப்படாதீங்க. ஒரு இறைவனை மனசார பிரார்த்தனை பண்ணி போகும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த டோர்ஸ் ஓப்பன் பண்ணுறது கண்டிப்பாக பார்க்கலாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து பயனடையும். ஏன்னா இது வந்து என் லைஃப்லேயும் நான் வந்து அப்ளை பண்ணி பார்த்துருக்கேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ என் லைஃப்லேருந்து என்றைக்கு நான் அந்த ப்ரேயருங்கிற ஒரு விஷயத்தை தொட்டணும், அதுலேருந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த லெவலுக்கு நான் முன்னேறுவதை என்னால் பார்க்க முடியும். நீங்களும் கண்டிப்பாக முன்னேறணும். உங்களது சங்கடங்கள் பிரச்சனைகளும் தீரணும்னா பிரார்த்தனை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.